வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. பரம்பரை பெட்டியை திறக்கிறாங்க கிருபாகரன். திறந்த உடனே ஏகப்பட்ட நகையெல்லாம் இருக்குது. போனா வந்து பார்க்குறாங்க. அம்மா பாத்தியாம்மா எவ்வளோ நகை இருக்குன்னு. அப்பன்னு பார்த்து பக்கத்தில் நோட்டை வச்சுக்கிட்டு திவாகர் ரெடியாக வந்து இருக்காப்புல. நம்ம வீட்டு கௌரவமே உங்கள் கையில் காலில் எவ்வளோ நகை இருக்குன்னு தான். நீங்கள் எல்லாரும் இந்த நகையை வந்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்போதும் நீங்கள் தானே மாமா எடுத்து கொடுப்பீங்க, இந்த வாட்டி நீங்களே எடுத்து கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே கை நிறையா அள்ளி கொடுக்குறாங்க. அள்ளி கொடுத்த உடனே ஜெயந்தி உன்கிட்ட எத்தனை சவரன் நகை இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் மிஷினில் வைக்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. 22 சவரன் ஜெயந்தி உன்னோட பொறுப்பு. அது மட்டும் செய்யாமல் ஜெயந்தியை நிற்க வச்சு கையில் நகையோட ஆதாரம் வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம இந்துமதிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. கருணாவை கூப்பிட்றாங்க. என்னப்பா உன் குடும்பத்தோட வழக்கத்தெல்லாம் பார்த்தா ரொம்பவே வந்து பாராட்டுற வகையில் இருக்கே அப்படின்னு கேவலம் கேவலமாக வந்து திட்டுறாங்க நம்ம கருணாவை. என்ன பண்ணுறது, அண்ணனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இதுவும் உண்மைதான். இதுபடி தான் 25 வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடப்பாவுமே, 25 வருஷமாக ஏதாவது ஒரு நகை கொடுத்தா கூட வச்சுக்கிறீங்க, டைரியில் எழுதி வைக்கிறீங்க ரிஜிஸ்டர் புக்கில். என்னடா நடக்குது இங்கே? இதெல்லாம் கேவலமான செயல்னு உங்களுக்கெல்லாம் தெரியாதா? என்ன அவங்க திருடிட்டு ஓடிடுவாங்களாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நம்ம இந்துமதி, என்கிட்ட நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது, அமைதியாக நில்லு, அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது பதில் கிடையாதா? ஏய், நீங்கள் செய்கிற செயலை என்னால் வாயை திறந்து சொல்ல முடியல. ஏதோ எதிர்த்து வீட்டுக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி கடன் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வைக்கிறீங்க, நகையை கிராம போட்டு இவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்களே, வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? அண்ணன் காதில் விழுந்துற போது சில விதிமுறைகள்லாம் அண்ணன் மாற்றவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே வா சித்ராங்கிறாங்க. சித்ராக்கு என்னென்ன நகை வேணும்னு அவளுக்கு தெரியாது, நீ தான் வந்து எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சுகுணா வந்து அப்படியே ஒவ்வொரு நகையாக வந்து எடுக்கிறாங்க. எடுத்து முடித்த உடனே சரி சரி போதுங்கிற மாதிரி எல்லாரும் சாயங்காலம் 5 மணிக்குள்ளே இந்த நகையெல்லாம் வந்து ஒப்படைக்கணும். என்னடா டைமிங் வெறியா இதில், என்ன மணி கணக்கில் வந்து இவ்வளோ காசுன்னு அது வேற ஏதாவது போட்டுக்கிட்டு வச்சிருக்க போகிறாரு. நீ எங்கள் குடும்பத்தை ரொம்ப அசிங்கப்படுத்தாத. ஓ, இதுக்கு மேலேயும் நான் வேற தனிப்பட்ட முறையில் அசிங்கப்படுத்தணுமா? சீ, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மாடி நீயும் நம்ம வீட்டு மருமக தான், அப்படி இருக்கும்போது இதில் எடுத்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கிருபாகரன் சொன்னோன்னே, எனக்கு இந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு கிடையாதுங்க. இது மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளோ கௌரவமாக எல்லாரையும் நடத்துகிறீங்களே, அந்த கௌரவம் எனக்கு தேவையில்லைன்னு அவங்க அண்ணன் முன்னாடி செம மாசாக வந்து பேசுகிறாங்க. ஏய், எங்கள் அண்ணனை எதிர்த்து பேசுகிறியா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதிர்த்தெல்லாம் பேசலைங்க, எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தேவையில்லைங்கன்னு நான் சொல்கிறேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை. சரி சரி, அது அவளோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு அந்த இடத்துல தீனதயாளன் சொன்னோன்னே, என்னம்மா பண்ணுறது, இது எல்லாம் என்றைக்குமே நடக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் இவங்க இது மாதிரி தான் நடந்துப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்ரா ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம ஹீரோயின் இந்துமதி எத்தனையோ வாட்டி சமாதானப்படுத்தியும் அவங்களால சமாதானப்படுத்த முடியல. பார்த்தீங்களா, இந்த வீட்டில் இருக்கிற நல்ல பழக்கம்லாம் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தயவு செஞ்சு நீ கல்யாணம் ஆகிட்டு இந்த வீட்டை விட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும் தான் எனக்கு தோணுதுன்னு இந்துமதி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இங்கே இருக்கிறதுக்கு நீ வேறு வீட்டுக்கு வந்து போனால் கூட எனக்கு தெரிஞ்சு நீ நல்லா இருப்பேன்னு தான் நான் நினைக்கிறேன்னு இந்துமதி வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த வீட்டில் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கா இப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, என்னோட எய்முங்கிறது நான் என்னோட சொந்த காலில் வந்து நிற்கணும். இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா என்னையே சேர்த்து வந்து மாற்றிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கர்ணா இதெல்லாம் கேட்குறாங்க. ஏய் என்னடி நீ என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்க? நான் என்னென்னமோ சொல்லலை, உன் வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தான் வித்தியாசமாக இருக்குது. உன் தங்கச்சியோட விருப்பம் என்னன்னு கேட்குறியா? அவளுக்கு படிக்கணும்னு ஆசையா? அண்ணங்காரனா நீ முன்ன நின்று என்னையா செய்ய போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாடி, அண்ணனை இழுத்து நின்று எதுவுமே செய்ய முடியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும் இல்லைம்மா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம சில விஷயத்துக்கு ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் நல்லபடியாக வாழ முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய், உன் தங்கச்சிக்கிட்ட இப்படி தான் விளக்கம் வந்து கொடுப்பியா? உன் தங்கச்சி தங்கச்சின்னு தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குவ, ஆனால் அண்ணனை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு நீ என்னை குழப்பாத. இங்கே எல்லாமே அவர் சொல்கிறது தான், நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது. தயவு செஞ்சு தங்கச்சியோட மனசை வந்து மாத்துற வழி பதிலாக அவளுக்கு சொல்லி புரியவை, அவளை தான் இங்கே நம்ம எதிர்பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. எப்படி சித்ரா வந்து காப்பாற்றுறது ஒன்றும் புரியலையே. சுகுணா கிட்ட வந்து பேசுகிறாங்க கருணாகரன். புடவையிலேருந்து எல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாச்சு, நகை நட்டுலேருந்து இருக்குது, பார்த்து நம்ம பொண்ணை வந்து ரெடி பண்ணு சரியா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக சுகுணா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட பேசலான்னு போகிறாங்க. அம்மா நிறுத்துமா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க? என்னோட விருப்பம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தோம். அப்பா தான் இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறாருன்னா நீயும் அமைதியாக இருக்க. உங்கள் அப்பாவுக்கு நான் அமைதியாக இருந்து இருந்து சொல்கிறதுக்கெல்லாம் தலையை ஆட்டி ஆட்டியே நான் பழகிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னால் எதையும் மாற்ற முடியாது. மாற்ற வேண்டிய கட்டாயத்துலேயும் அவங்க கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்துக்க. போகிற இடத்துலையாவது உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமையட்டும். நான் படுற கஷ்டத்தை நீ எதுவும் படக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுகுணா வந்து பேசுகிறாங்க. இதை வெளியால் சொல்லலாம், ஆனால் நீ சொல்கிற பற்றியாமா அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போனா நீயும் அப்பாவும் ஒன்று தான். அப்படியெல்லாம் இல்லைடா, புரிஞ்சிக்க. இந்த புடவையை மட்டும் கட்டிட்டு வா, நான் உன்னை அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தாலும் சரிப்பட்டு வராது. எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருந்தால் தன்னோட வாழ்க்கையில் நான் தான் முடிவெடுக்கணும். அப்படி இருக்கும்போது சரி இந்த வீட்டை விட்டு போயிடலாமா, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சித்ரா. நம்ம கண்டிப்பாக அண்ணிக்கிட்ட உதவியே கேட்கக்கூடாது, கேட்டால் அவங்க வேற மாட்டிப்பாங்க. நம்மளா ஒரு முடிவு எடுத்துருவோம், யாருக்கிட்டையும் எதையும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. போனா வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நல்லபடியாக வந்து அவளை ரெடி ஆக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே போனா வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி பார்த்தா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் நான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி சித்ரா போனாவை ஏமாற்றிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன இவ கதவையே திறக்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லிட்டு போனா கதவை வந்து தட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்கார்ல கர்ணா, அவர்கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, சித்ரா ரூம்குள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, கதவை திறக்க சொன்னால் திறக்க மாட்டேங்கிறா மாமா, நீங்கள் என்ன ஏதுன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்களும் வந்து நிற்கிறாங்க. நிற்கிறது மட்டும் இல்லாமல் கதவை வந்து தட்டுறாங்க. அந்த இடத்துல கதவை தட்டும்போது திறக்கிற மாதிரியே தெரில. நான் தான் அவளை நேரம் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேனே, அவள் திறக்கிற மாதிரியே தெரியல. நமக்கு தெரியாமல் உன் தங்கச்சி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டானா என்னடா பண்ணுறது, கதவை உடனே இந்துமதி சொன்னோன்னே டப்பு டப்புன்னு கதவை வந்து தட்டுறாங்க. ரெண்டு பாதியாக வந்து கதவை வந்து கீழே விழுவுது. உள்ளே போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கே சர்ப்ரைஸ் ஆகிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, மாமா என்கிட்ட இல்லை கேட்பாரு, ஏய் இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போனா வந்து பழி தூக்கி போடுறாங்க இந்துமதி மேலே. நான் ஒன்றை தான் சொல்லுவேன், நான் இந்த பக்கம் வரவே இல்லை, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, தேவையில்லாமல் என்ன எல்லாத்துலேயும் வந்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காத, இப்போதைக்கு அண்ணங்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நம்ம வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலான்னு யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.